Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்க. தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் ஷியாமலா நவராத்திரியோட நிறைவு நாள். அதோட இன்னும் சிறப்பு என்னென்னா, 3 திதிகள் இன்னைக்கு வந்து ஒன்றா சேர்ந்து வந்திருக்கிற ஒரு அதி அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம யாரை வழிபட்டாலும், பெண் தெய்வங்கள் யாரை வழிபட்டாலுமே அதுக்கு வந்து பலனை நமக்கு பல மடங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப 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 விசேஷமான நாளுங்க. இந்த நாளில் நம்ம பராசக்தியை வழிபாடு செஞ்சாலும் சரி, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை ஷியாமலா தேவியை வழிபாடு செஞ்சாலும் சரி, எல்லா விதமான நன்மைகளும் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி காலையில் எனக்கு நாள் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா 4:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுங்க. 4:30 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு சுக்கிர ஓரையில் தான் இந்த வழிபாடு நான் செஞ்சுருக்கிறேன். அதாவது வந்து சுக்கிர ஓரையில் தான் நான் ஆரம்பித்தேன். 27 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து நம்ம வந்து உப்பு பரிகாரம் ஒன்று சொல்லியிருந்தேன் நான். அதை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் போன வாரமே. இது ரெண்டாவது வாரங்க. சுக்கிர ஓரையில் தான் நான் செஞ்சுட்டு வரேன். அதை தொடர்ந்து சுக்கிர ஓரையிலேயே செய்யலாம் அப்படின்றதுக்காக 6 மணிக்கு தான் இந்த வழிபாடு செஞ்சுருக்கிறேங்க. மகாலட்சுமி தாயாரை ஃபோட்டோ எடுத்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகாக அவங்கள வந்து பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறேன். அதே போல் மகாலட்சுமி தாயாரோட சிலை, பெருமாள் இவங்க 2 பேரையும் எடுத்து வச்சு இவங்களுக்கு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. வருஷத்துக்கு ஒரு முறை தை மாதத்தில் வரக்கூடிய ஷியாமலா நவராத்திரி வந்து ரொம்ப சிறப்பானதுங்க. அது நம்ம வந்து படிக்கிற பசங்க வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த நவராத்திரி வழிபாடு நம்ம செய்யும்போது பசங்க வந்து நல்லா படிப்பாங்க, நல்லா மார்க் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வழிபாடு செய்கிறதன் மூலம் வீட்டில் வந்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். இதோட நம்ம எக்ஸாமுக்கெலாம் போகிறாங்க இல்லையா பசங்க, அவங்க வந்து இந்த வழிபாட்டை செய்யும்போது நல்லா நினைவாற்றல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த ஷியாமலா நவராத்திரியோட கடைசி நாள் இந்த வெள்ளிக்கிழமையோட வர்றது சிறப்பு. அதோட 3 திதிகள் ஒன்றா வருது சொன்னேன் இல்லைங்களா. காலையில் 1:17 வரைக்குமே நவமி திதி இருக்குங்க. அதுக்கப்புறமா ராத்திரி 11:26 வரைக்கும் தசமி திதி, அதுக்கப்புறம் ஏகாதசி திதி தொடங்குதுங்க. அதாவது 3 திதிகள் ஒன்றா சேர்ந்து வரக்கூடிய நாள், முத்திரிகள் ஒன்றா சேர்ந்து வரக்கூடிய நாளாகவும், ஷியாமலா நவராத்திரியோட கடைசி நாளாகவும், தை மாதத்தோட கடைசி வெள்ளியாகவும் திகழக்கூடிய இந்த நாள் அம்பிகை வழிபாட்டிற்கு ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த ஒரு நாளுங்க.
இன்றைய தினத்தில் நாம் ஷியாமலா தேவியை வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா பெண் தெய்வமாக எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் ஷியாமலா நவராத்திரி வழிபாட்டுக்குரிய முழு பலனையும் பெற முடியுங்க. இப்போ தினந்தோறும் விளக்கு ஏற்றாதவங்க கூட செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்வாங்க. இதில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு அப்படின்றது வந்து நல்ல வாசமாக இருக்கணும். நாம் வந்து பூஜை செய்கிற இடம், நம்ம உட்காந்து மந்திரம் சொல்கிற இடம் வந்து நல்ல வாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நல்லா சாம்பிராணி ஏற்றி வைக்கிறது, ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறது. இப்போல்லாம் வந்து சாம்பிராணி போடுறதெல்லாம் இல்லைங்க, கப் சாம்பிராணி வந்துச்சு. அந்த மாதிரி நல்ல வாசமாக இருக்கிறத கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கணும் அப்படின்னா நல்ல வாசமாக இருக்கிற ஊதுவத்தியை நம்ம ஏற்றி வச்சுட்டு அந்த இடமே நல்ல ரம்மியமாக இருக்கணுங்க, மனசுக்கு எதமாக இருக்கணும். அந்த மாதிரி ஏற்றி வச்சுட்டு நம்ம பூஜை செய்யணுங்க. நான் வந்து இப்போ 2 அகல் விளக்கு எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து மஞ்சள் கலர் திரி போட்டுட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து ஸ்வீட்டும் பாலும் தான் நைவேத்தியமாக வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வெத்தலை பாக்கு எனக்கு இங்கே கிடைக்கலைங்க, அதனால் வெத்தலை பாக்கு வாங்கி வைக்கல. அதோடு வந்து நான் பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து பேரே சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. தெரிஞ்சவங்க யாராவது அது என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். நம்ம பூஜை அறையில் எப்போவுமே இந்த பொருள் இருக்கணுங்க. அப்போல்லாம் வந்து ஊர்லலாம் வந்து இந்த மாமியார் எப்பவுமே வாங்கி வச்சு பூஜை அறையில் வச்சுருவாங்க. இப்போ குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, பெரியவங்க வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா கூட இப்போ வயிறு வலி வந்துருச்சு அப்படின்னா இதை நல்லா ஒரு கட்டையில் உரசி அது வந்து நாக்கில் வச்சு நமக்கு தடவி விடுவாங்க. அடிபட்டுடுச்சு அப்படின்னா இதை நல்லா உரசிட்டு அடிப்பட்ட இடத்துக்கு மேலே போடுவாங்க. டக்குன்னு கேட்குங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இந்த பொருள் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் மை வைக்கிறதுக்கு இதை வந்து நெருப்பில் சுட்டு நல்லா கறியாக்கி அதை வந்து நெய்யில் கலந்து அதை தான் குழந்தைங்களுக்கு வந்து மையாயிடுவாங்க. அந்த மாதிரி வைக்கிறதுனால இந்த கண் திருஷ்டி, எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியுமே வந்து குழந்தைங்க கிட்ட வராது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மெல்லாம் இதை இப்போ ரொம்ப மறந்துட்டேங்க. எப்போவுமே எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தா இந்த ஒரு பொருள் தாங்க. இந்த பொருளை வந்து பேரே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் பேர் சொல்லலை. அது பேர் என்ன அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எப்பவுமே வீட்டில் இருக்கும். நான் வாங்கி வச்சது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சு. அதோட பவர் போயிடுச்சுங்க. ஒரு மாதிரி ஃபங்கஸ் மாதிரி வந்துருச்சு. அதனால் அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு இப்போ நான் புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இதை வந்து பூஜை அறையில் வச்சுட்டு இதுலேருந்து ஒரு துண்டு எடுத்து நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம், நம்மளுடைய பீரோவில் வச்சுக்கலாம். பணம் நகை வைக்கிற இடத்துல ஒரு துண்டு இந்த பேர் சொல்லாததும் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு வைக்கும்போது நல்லா அந்த இடம் ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த கல்லுப்பு பரிகாரம் செஞ்செல்லாம் ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, வார வாரம் உப்பை மாற்றணுமா அப்படின்னு சொல்லி. வார வாரம் உப்பை மாற்றணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. முதல் வாரம் நம்ம போட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த உப்பே 27 வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கலாங்க. நம்ம வார வாரம் 5 ரூபாய் நாணயம் அதில் வைக்க போகிறோம். வைக்கும்போது மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு நமக்கு என்ன நடக்கணுமோ அதை வந்து வேண்டிக்கிட்டு, அதாவது வந்து நம்ம அர்ச்சனை பண்ணும் போதும் சரி, இல்லை வந்து காசில் அர்ச்சனை பண்ணுறோம், பூவில் அர்ச்சனை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இருதயத்துக்கிட்ட வச்சு ஆத்மார்த்தமாக சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை வைக்கணுங்க. எதுவுமே வந்து முழு திருப்தியோடு நம்ம செய்யணும். இவங்க சொன்னாங்களே அதனால் நம்ம செய்கிறோம், இது செஞ்சால் நமக்கு நடக்கும் அப்படிலாம் செய்யக்கூடாதுங்க. நீங்கள் ஆத்மார்த்தமாக செய்யும்போது மட்டுமே அது நடக்கும். நான் ஒரு 5 ரூபாய் நாணயம் நல்லா இருதயத்துக்கிட்ட வச்சு நல்லா வேண்டிக்கிட்டு மகாலட்சுமி தாயார்கிட்டையும் அதே போல் வந்து 2 தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன். அது சுக்கிர பகவானுக்காக ஏற்றி வச்சுருக்கிற தீபம் எல்லாமே நல்லா வேண்டிட்டு என்னுடைய பிரார்த்தனையை சொல்லிவிட்டு அந்த காசை வச்சு அந்த உப்பில் வச்சுட்டு நல்லா வேண்டிக்கிறேங்க. தொடர்ந்து 27 வாரம் 27 வாரம் அதே உப்பு ஒவ்வொரு வாரமும் 5 ரூபாய் நாணயம் மட்டும் வைக்கணுங்க. அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்றத பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்பிக்கை இருந்தால் மட்டுமே செய்யுங்க, எந்த வித கட்டாயமும் கிடையாதுங்க. இது செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டுமே செய்யுங்க. இது செஞ்சு வச்சுட்டு வீட்டில் உட்காந்துருந்தேன், நான் நினச்சதெல்லாம் நடந்துச்சேன்னா அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காதுங்க. மந்திரத்தில் வந்து மாங்காய் காய்க்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வேண்டுதல் அதோடு சேர்த்து நம்மளுடைய உழைப்பு. நமக்கு வந்து ஏதாவது ஒரு தடை இருக்குன்னா இந்த வேண்டுதல்லாம் வந்து அந்த தடையை தகர்த்துரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. ஒரு நம்பிக்கையின் பேரில் தான் நம்ம தெய்வ வழிபாடு செய்கிறோம் இல்லைங்களா? கண்டிப்பாக இது செய்கிறேன், எனக்கு நான் நினச்சது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நான் செய்கிறேங்க. நான் உங்களை வந்து யாரையுமே கட்டாயப்படுத்தலை, இது நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் கட்டாயப்படுத்தலைங்க. இது செஞ்சால் நல்லது நடக்கும், விருப்பம் இருக்கிறவங்க செய்யலாம், விருப்பம் இல்லாதவங்க விட்டுடலாம், தப்பு கிடையாதுங்க. அதே போல் சுக்கிர உரையில் வந்து சுக்கிர பகவானை நினச்சி ஓம் சுக்ராய நமக, ஓம் மகாலட்சுமி நமக அப்படின்னு சொல்லி ஒரு 8 காயின் வாங்கிட்டு வந்தேங்க. நான் வந்து வெள்ளி காயின் வந்து 8 காயின் எல்லாமே வந்து 1 கிராம் காயின் வாங்கிட்டு வந்து வச்சு அது வந்து வார வாரம் நான் வந்து சுக்கிர ஓரையில் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரேன். அதை தான் செஞ்சுட்டு வரேங்க. அதில் ஒரு காயின் எடுத்து நான் வந்து நகை வைக்கிற இடத்துல வச்சுட்டேன். இப்போ வந்து 7 காயின் தான் இருக்குது. அதோட ஒரு 5 ரூபாய் காயினும் சேர்த்து வச்சு அந்த காயினால், அதாவது வெள்ளி காயினால் அர்ச்சனை பண்ணிக்கிறேன். அதோட பூக்களாலேயும் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லித்தரேங்க. அதாவது வந்து நம்மளுக்கு இப்போ எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறோம்னா அதுக்கான முழு பலனை நமக்கு கிடைக்கணும்ல. அதுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்ஸை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. பிரச்சனை இல்லாத மனுஷனே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணுங்க. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட பல பிரச்சனைகள் இருந்து, அதாவது வந்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியாமல் கஷ்டப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அப்படி அவங்களுடைய பிரச்சனையை சரி செய்வதற்குரிய தீர்வு கிடைக்காம கஷ்டப்படுறவங்க இந்த ஒரு சொல்லை மட்டும் நீங்கள் வந்து எப்போ வேணாலும் செய்யலாங்க. இதை நீங்கள் செய்கிறது வியாழக்கிழமை நைட்டு செய்யுங்க, வெள்ளிக்கிழமை நைட்டு செய்யுங்க, எப்போ வேணாலும் செய்யலாம். எந்த ஒரு இதுவும் கிடையாது. செய்கிற அன்னைக்கு மட்டும் நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருக்கணும். நம்ம சுத்தபத்தமாக இருக்கிற நாள் அப்படின்னு பார்த்தா வியாழக்கிழமை இருப்போம். வியாழக்கிழமை வீடெல்லாம் மாப் போட்டுட்டு பூஜை அறையும் சுத்தமாக இருப்போம். அதே போல் வெள்ளிக்கிழமையும் செய்யலாங்க. வெள்ளிக்கிழமை நம்ம சுத்தமாக தான் இருப்போம். இந்த ஒரு சொல்லை மட்டும் நீங்கள் எழுதி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உரிய மந்திரங்கள் அப்படின்னு நிறைய இருக்குங்க. அந்த மந்திரங்களை நம்ம சொல்லும் போது அந்த மந்திரத்தோட அதிர்வால அந்த தெய்வத்தையே நம்ம வசமாக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் மூலம் நாம வேண்டிய வரத்தை நம்மளால பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் வழிபாடு செய்யறவங்க மந்திர உச்சாரணை செய்யறாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மந்திர சொல்லாக பல தெய்வங்களுக்கு பலவிதமான சொற்கள் இருந்தாலும் பொதுவா அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய சொற்களாக சில சொற்கள் இருக்குங்க. அந்த சொற்களை நாம உச்சரிக்கும் போது அதோட அதிர்வால குலதெய்வம், இஷ்ட தெய்வம், மகாலட்சுமி அப்படின்னு எல்லாரையுமே நம்ம வசப்படுத்த முடியும் அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கும் அந்த பிரச்சனைக்குரிய தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னாலும் முதல்ல நம்ம வழிபாடு செய்ய வேண்டியது நம்மளுடைய குலதெய்வத்தை தாங்க. குலதெய்வத்தோட அருள் இருந்தால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதோட இஷ்ட தெய்வத்தோட அருளை நமக்கு இருந்தால் எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு உண்டாங்க இல்லையா? இவங்க ரெண்டு பேரையும் தவிர்த்துட்டு மூன்றாவதா நமக்கு தேவைப்படக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா படம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு நமக்கு வந்து கிடைச்சிடுங்க. இப்படி இவங்களோட 3 பேரோட அருளையும் பெறுவதோடு எல்லா தெய்வங்களையும் வீட்டுக்குள் அழைப்பதன் மூலமும் நம்மளுடைய பிரச்சனைக்குரிய தீர்வு என்ன அப்படின்றது நமக்கு கிடைச்சிடும். அப்படியே அனைத்து தெய்வங்களையும் வீட்டுக்குள் அழைப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதை வந்து நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு சுத்தமாக இருக்கிற அன்னைக்கு வியாழக்கிழமை நைட்டு நம்ம சுத்தமாக இருப்போம். வியாழக்கிழமை செய்யுங்க, இல்லை வெள்ளிக்கிழமை செய்யுங்க. உங்களுக்கு எப்போ நீங்கள் சுத்தமாக இருக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணுங்க. இப்போ வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனை நிலவாசலேருந்து நிலவாசல 2 தீபம் ஏற்றி வச்சுருக்குறேங்க. நிலவாசலேருந்து வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து, அதாவது வீடு ஃபுல்லாக நம்ம இதை காட்டணுங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் மணி அடித்து பச்சை கற்பூரம் இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை நாட்களில் பச்சை கற்பூரம் அதோட 2 கிராம்பு கூட வச்சுக்கலாங்க. அந்த வாசம் நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குங்க. வீடு ஃபுல்லாக காட்டுங்க, மூளை முடுக்கெல்லாம் காட்டுங்க. கதவுக்கு பின்னாடி, பீரோவுக்கு பின்னாடி இந்த மாதிரி மூளை முடுக்கெல்லாம் காட்டும்போது, மணி அடிச்சுக்கிட்டே காட்டும்போது வீட்டில் இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி, கெட்ட அதிர்வலைகளெல்லாம் வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நல்லபடியாக காலையில் சுக்கிர ஓரையில் என்னுடைய பூஜையை நான் பண்ணி முடிச்சிட்டேங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த உப்பு பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நைட்டு இப்போ வியாழக்கிழமை பொதுவாக நான் சொல்கிறேங்க, வியாழக்கிழமை நைட்டு இதை செய்ய போகிறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை செய்யணுங்க. இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு நீங்கள் தூங்க போயிடலாங்க. விடியிற பொழுது வந்து நல்ல பொழுதாக நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமி தாயாரோட அருளும் குலதெய்வத்தோட அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வார்த்தை என்னன்னா, நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம எழுத வேண்டிய வார்த்தை என்னன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச வார்த்தையாக தாங்க இருக்கும், நற்பவி. இந்த வார்த்தையை வந்து நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆமாம், நம்மளுடைய மனசுக்குள்ளே இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மை தேடி வரக்கூடிய பிரச்சனைகள் விலகி சென்றுவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட வார்த்தையை தான் நம்மளுடைய நிலவாசல் முன்னாடி இதை எழுதணுங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன கிணத்துல கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் ஜவ்வாது, அப்படி இல்லைன்னா பச்சை கற்பூரம் சேர்த்து இதோட பன்னீர் சேர்த்து நல்லா குழச்சிக்கணுங்க. நம்ம எழுதுகிற அளவுக்கு குழச்சிக்கணும். இதில் வந்து வில்வ குச்சி இருந்தால் எடுத்துக்கலாம், நெல்லி குச்சி, மாதுளை குச்சி, துளசி குச்சி, இந்த மாதிரி எதுவுமே இல்லை, குச்சியே இல்லை அப்படின்னா கையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு மோதிர விரலால் இந்த பேஸ்ட் நம்ம பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை எடுத்து நாம் வந்து கையிலே கூட எழுதலாங்க. நற்பவி அப்படின்னு எழுதலாங்க. நம்மளுடைய நிலவாசலில் எழுதலாம், நம்மளுடைய கிச்சனில் எழுதலாம். நீங்கள் எங்கெல்லாம் பார்ப்பீங்களோ அந்த இடத்துல பூஜை அறையில் நீங்கள் வந்து டோர் போட்டு வச்சுருக்கீங்கன்னா அந்த டோரில் எழுதலாம். இந்த மாதிரி எழுதும்போது விடியிற பொழுது நல்ல பொழுதாக நமக்கு அமையுங்க. எல்லா தெய்வங்களுடைய அருளாசியும் நமக்கு கிடைக்கும். குறிப்பாக குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தோட அருளாசி நம்மளுக்கு கிடைக்குங்க. மறுநாள் காலையில் நம்ம நிலவாசலை திறக்கும்போது 3 முறை நற்பவி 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே கதவை திறந்தோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்முடைய வீட்டுக்கு குலதெய்வம், இஷ்ட தெய்வம், மகாலட்சுமி தாயார் எழுந்தருளி நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு நல்ல தீர்வை காட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் முழு நம்பிக்கையோடு செய்யணுங்க. அப்படி முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு வார்த்தையை சொன்னாலே நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் நம்மளுடைய வீட்டோட நிலவாசலில் எழுதும்போது வீட்டுக்குள்ளே எல்லா தெய்வங்களோட அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. நான் வந்து வியாழக்கிழமை நைட்டு தான் இந்த நற்பவி நான் எழுதினேன். நீங்கள் ஒருவேளை இப்போ தான் பார்க்குறீங்க இந்த வீடியோவை அப்படின்னா சுத்தமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இன்றைக்கி நைட்டு கூட எழுதலாங்க, இல்லை நாளைக்கு நைட்டு கூட எழுதலாம். எப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களோ இப்போ எழுதலாம். நான் எழுதியிருக்கிறேன் பாருங்கள். இந்த டோரே வந்து நல்லா மஞ்சள் கலரில் இருக்குங்களா, அதனால் வந்து அந்த மாதிரி உங்களுக்கு தெரியுது. அதோடு வந்து பூஜை அறையிலையும் 2 பக்கம் நற்பவி நற்பவின்னு எழுதியிருக்கிற டோருக்கு உள் பக்கமும் எழுதியிருக்கிறேங்க. அதே போல் மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் டோரில் எழுதியிருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து வெளியே அந்த ஜன்னலில் எழுதியிருக்கிறேன், கிச்சன்லேயும் எழுதியிருக்கிறேங்க. உங்களுக்கும் இதிலெல்லாம் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்களும் சொல்லி பாருங்கள், எழுதி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான், அதாவது கமெண்ட் பண்ணி லைக் பண்ணிங்க அப்படின்னா தான் யூடியூப் வந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்குங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. நற்பவி நற்பவி நற்பவி.